Salem நாடாளுமன்ற தொகுதிக்கு, Edappadi சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த உச்சி வெயிலை விட கொடுமையான இந்த ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பணும்னு நீங்க எல்லாம் இவ்வளவு எழுச்சியோடு இருக்கீங்க பாத்தீங்களா? இத்தனைக்கும் நீங்க சேலத்துல ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் தேர்ந்தெடுத்து அமிச்சிங்க. Edappadi யில் என்ன பண்ணீங்க? பெரிய நாமத்தை போட்டீங்க எங்களுக்கு. நான் தெரு தெருவா வந்தேன். சரி பரவாயில்ல, மீண்டும் அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. செய்வீங்களா? செய்யாதீங்க. நீங்க செய்ய மாட்டீங்க நான் நம்புறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். யார் காலையாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் சேர் கடியில் போனாரா? அப்படி போனவர் யாருமா? யாரு? யாருன்னு தெரியுதாமா? யாரு? உங்க சட்டமன்ற உறுப்பினர். இவரை போய் வாக்களிச்சு இவரை போய் தேர்ந்தெடுத்திருக்கீங்களே. அதாவது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லை இந்திய வரலாற்றிலேயே இல்லை உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு முதலமைச்சர் இருந்தார்னா, இப்படி ஒருத்தர் முதலமைச்சர் ஆனார்னா இவர் தாமா மொத ஆளு. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம, சூடு இல்லாம, சொர்ணம் இல்லாம, மானங்கெட்டு போய் இப்படி இப்படி முதலமைச்சரான ஒரே மனுஷன் இந்த ஆள் தாம்மா. நீங்க தேர்ந்தெடுத்து இவர் முதலமைச்சரா வாக்களிக்க தேர்ந்தெடுத்தீங்களா? என்னம்மா பண்றாரு கீழே? என்ன பண்றாரு? எதையோ தேடுறாரு, அது மட்டும் தெரியுது. சசிகலா அம்மாவோட காலை தேடுறாரு. அதாவது இவ தொடர்ந்து நான் இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற போட்டோ ஆயிடுச்சு. இப்போ சில முக்கியமான படங்கள்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இது வந்து ஒரு மறக்க முடியாத மறைக்க முடியாத புகைப்படம் ஆயிடுச்சு. பத்திரிகை நண்பர்கள் போய் கேட்குறாங்க அவர்கிட்ட, Edappadi பத்திரிகை நண்பர்கள் போய் கேட்குறாங்க, என்னங்க உதயநிதி வந்து திருப்பி திருப்பி நீங்கள் போய் அந்த தவழ்ந்து போன ஃபோட்டோவே பத்திரிகை நண்பருக்காக கொஞ்சம் இது வேணாமா? இப்போ போய் ஒரு கேள்வின்னு கேட்கலாமா அவர்கிட்ட போய்? மனுஷன் பாவம் எவ்வளோ வருத்தப்படுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க, உதயநிதி வந்து நீங்கள் தவழ்ந்து போன ஃபோட்டோவை காட்டுறாரு, உங்களை வந்து இப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, இப்படி உங்களை போட்டு ஓட்டுறாரு அப்படின்னா ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லணும்? இப்போ நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லுவார்? மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தாங்க, மக்கள் எனக்கு வாக்களிச்சாங்க, அதனால நான் மக்களுக்கான பணிகளை செய்வேன். அவர்கிட்ட போய் பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்கம்மா, திரு பாதம் தாங்கி பழனிசாமி, நான் உங்க ஊர் பேரை அசிங்கப்படுத்த விரும்பல, இனிமே தலைவர் வந்து அவர் செல்ல பேர் வச்சுட்டாங்க, பாதம் தாங்கி பழனிசாமி. சொல்லுங்க, அதுதானே கரெக்டா இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்லணும்? என்ன தெரியுமா சொல்றாரு? ஆமா, நான் தவழ்ந்து தான் போனேன், அதில் என்ன தப்பு இருக்குது? நடுவில் 2 பேர் உட்காந்துருந்தாங்க, நடுவில் வேற ஒரு 3 சேர், ஒரு பெரிய டேபிள் இருந்துச்சு. நான் எப்படி போய் அவங்க காலை பிடிக்கிறது அப்படின்னு கேட்குறாருமா. இப்படி சசிகலா அம்மாவுடைய காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா காலையை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. மறந்துடாதீங்கம்மா. அவரை முதலமைச்சராக்கி கொண்டு வந்தவங்க சசிகலா அம்மா. அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு இவர் என்ன தெரியுமா சொன்னாரு? யார் இந்த சசிகலான்னு கேட்டாருமா. நீயா என்ன முதலமைச்சராக்குறேன்னு கேட்டவர் தான் திரு பச்சோந்தி பழனிசாமி, துரோகி பழனிசாமி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே இந்த துரோகம் பண்ணவர் திரு Edappadi பழனிசாமி. 2019ஆம் ஆண்டு தேர்தல் ஞாபகம் இருக்கா? ஜனவரி மாதம் 27ஆம் தேதி தேர்தல் வருதுன்னு நம்ம மோடிஜி இருக்கார்ல, அவரும் உங்க பாதம் தாங்கி இருக்கார்ல, 2 பேரும் சேர்ந்து மதுரையில் போய் ஒன்றிய அரசோட திட்டம் ஒன்றிய நிதியில கட்டித்தர போறோம்னு சொல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. ஞாபகம் இருக்காமா? மறந்துடக்கூடாதுமா. 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. இதோ இதாமா அந்த கல், அந்த அடிக்கல் நாட்ட கல் இதுதான் இருந்தது, ஒத்த கல். நான் அதை பிடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீ மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் கல்லை காட்ட மாட்டேன். இப்போ திரு Edappadi உங்க தான் பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, எங்க போனாலும் என்ன தெரியுமா சொல்றாரு? உதய கல்லை காட்டுறாரு. அவர் எங்க பார்த்தாலும் எங்க போனாலும் என் நினப்பு தான், கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை தவிர ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட. நானாவது கல்லை காட்டினேன், நீங்க என்ன காட்டினீங்க? என்னம்மா இது? எவ்வளவு அழகா குழந்தை மாதிரி சிரிக்கிறாரு பாருங்க. என்ன காட்டுறாரு? நான் மருத்துவமனையிலேருந்து எடுத்துட்டு வந்தா கல்லை காட்டினேன், நீங்க எங்கேருந்து எடுத்துட்டு வந்தா பல்ல காட்டினீங்க? அது டூத் பேஸ்ட் விளம்பரம் மாதிரி இருக்கு. இந்த ஒரு சிரிக்கிறது தப்பு இல்லைம்மா, நான் ஒன்றும் உருவ கேலிலாம் நான் பண்ணவே இல்லை, சரியா? ஒரு திட்டத்தை எடுத்தா அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுட்டு ஒரு தைரியத்தோட அந்த திருப்தியோட சிரிக்கணும், சரியா? இது எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டின சிரிப்பு. இப்போ நீங்க அமைதிப்படைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
யார சொல்றேன்னு தெரியுதா? அவ்வளோதான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஆட்டுக்கு தாடியோ நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லைன்னு சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா. அவர் ஒருத்தர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க ஒன்றிய அரசுலேருந்து. அவர் பேரு திரு RN Ravi. அவர் RN Ravi இல்லை, RSS Ravi, Sanghi Ravi. அதாவது ஒரு வேலையும் கிடையாது, போஸ்ட்மேன் வேலை, வெறும் தபால்காரர். முதலமைச்சர் இங்கே ஏதாவது எழுதி கொடுத்தா அங்கே போய் கொடுக்கணும், டெல்லியில் கொடுக்கணும். டெல்லியிலேருந்து ஏதாவது சொன்னாங்கன்னா அது இங்கே வந்து முதலமைச்சர் சொல்லணும், அவ்வளோதான், அவ்வளோதான் வேலையே. ஆனால் என்னென்ன பண்ணுறாரு தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாத அனைத்து வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காருமா. முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அனைத்து நம்முடைய தலைவருடைய உரையை முழுக்க புறக்கணிச்சுட்டு அவர் பாட்டு வேற ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாரு. நம்முடைய தலைவர் எந்திரிச்சு தைரியமா சொன்னார், மேதக ஆளுநர் அவர்களே, நீங்க சொன்ன ஒரு வார்த்தை கூட சட்டசபையில ஏறாது, நான் சொல்றது மட்டும்தான் இங்க சட்டசபையில அவை குறிப்புல ஏறுன்னு சொன்ன ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர். அடுத்து ஒரு வேலை பண்ணாருமா, அடுத்து ஒரு வேலை பண்ணாரு. என்ன பண்ணார் தெரியுமா? சட்டமன்றத்துக்கு வந்தாரு. அவர் எப்ப சட்டமன்றத்துக்கு உள்ள வராருன்னு தெரியாது, எப்ப வெளில எந்திரிச்சு ஓடுறாருன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுநர்னு வச்சிருக்கிறோம். இப்போ நம்முடைய Edappadi பகுதி மக்கள் நீங்க இருக்கீங்கல்ல, வீரம் மிக்க மக்கள். அதை விட சொல்லணும்னா சுயமரியாதை மிக்க மக்கள் தான் இந்த Edappadi பகுதி மக்கள். ஆனா இந்த ஊர்ல இருந்து வந்தேன்னு சொல்லிட்டு திரு Edappadi பழனிசாமி வீரமும் இல்லாம சுயமரியாதையும் இல்லாம இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. Edappadi யிலிருந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கலாம். ஏதாவது பண்ணாராமா? அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சது மட்டும்தான் அவர் பண்ண ஒரே வேலை. நல்லது செஞ்சு ஓட்டு போட்டீங்க அவருக்கு, ஏதாவது நல்லது செஞ்சாரா? இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு விரோதியான மோடிக்கு பயந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. சொல்றாரு கூட்டணி இல்ல, நாங்க கூட்டணி கிடையாது, பாஜகவும் நாங்களும் கூட்டணி கிடையாதுன்றாரு. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், நான் எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்கிறேன், எப்ப கட்டுவீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு யார் பதில் சொல்லணும்? ஒன்றிய அரசு தானே பதில் சொல்லணும். ஆனா அதுக்கு யார் பதில் சொல்றாரு? யார் கோவம் வருது? உங்க சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு பாதந்தாங்கி பழனிசாமி கோவம் வருது. அவரை கேள்வி கேட்டா இவரு கோவம் வருது. ஏன்? கள்ளக்காதல், ரெண்டு பேருக்குள்ள கள்ளக்காதல். நாம பிரிஞ்சுக்கிற மாதிரி பிரிஞ்சிருப்போம், தேர்தலுக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கலாம், மக்கள் நம்மளை நம்பிடுவாங்கன்னு 9 வருஷம் ஒன்றிய அரசு கொண்டு வந்த அனைத்து மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஆதரவு அளித்தவர் தான் திரு Edappadi பழனிசாமி. சேலம் பகுதியில் வன்னிய சமுதாய மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. வன்னிய சமுதாய மக்கள் திரு பெரிய ஐயா டாக்டர் ஐயா இருக்கார்ல, அவர் என்னன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சாரு? சமூக நீதினா என்ன?
அவரை பொறுத்த வரைக்கும் பொட்டி மாறுச்சுன்னா அலையன்ஸ் மாறிடும். சமூக நீதினா அனைவரும் சமம், ஜாதி மத வேறுபாடு கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்றது தான் சமூக நீதி. அப்படி சொல்லி தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார், பாட்டாளி மக்கள் கட்சியை. ஆனால் யாரோட போய் கூட்டணி வச்சிருக்கிறாரு? மனுநீதி பேசுகின்ற ஒன்றிய பாஜக போய் கூட்டணி வச்சிருக்கிறாரு. மனுநீதி என்னன்னு தெரியுமா? தலையில பிறந்தவன் ஒருத்தன், தோல்ல பிறந்தவன் இன்னொருத்தன், காலில் பிறந்தவன் அதுக்கு கீழே, பாதத்தில் பிறந்தவன் அதுக்கு கீழேங்கிறது சொல்றதா சமூக நீதி. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். டெல்லியில 6 மாசத்துக்கு முன்பு 1000 கோடி ரூபாய் செலவுல நாடாளுமன்ற கட்டடம் கட்டினாங்க. புதிய நாடாளுமன்ற கட்டடம். யாரை கூப்பிட்டுருக்கணும்? பிரதமரை கூப்பிட்டுருக்கணும். குடியரசு, இந்தியாவுடைய முதல் குடியரசு யாரு? குடியரசு தலைவர் தானே. இந்தியாவுடைய முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். அவங்கள கூப்பிடவே இல்லை. ஏன் கூப்பிடல? தாழ்த்தப்பட்ட பகுதியை சேர்ந்தவங்க, மலைவாழ் மக்கள், கணவனை இழந்தவங்க. அவங்க பேர் திரௌபதி முர்மு. இப்போ வரைக்கும் அவங்கள புதிய பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ள கூப்பிடல. அந்த அம்மா மட்டும் கூப்பிடல, அந்த அம்மாவை உள்ள விடவே இல்லை. ஆனா யாரை கூட்டிட்டு போனாங்க? யாரை கூட்டிட்டு போனாங்க? எல்லா சாமியாரையும் இங்கே தனி விமானத்துல கூட்டிட்டு போனாங்க. கரெக்டா? ஆனா ராமர் கோயில் கட்டினாங்க. மோடி சொல்லுவார், மிகப்பெரிய சாதனை, நாங்க ராமர் கோயில் கட்டிட்டோம் அப்படின்னு. அதாவது அங்க இருந்தக்கூடிய மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டியிருக்கீங்க. எங்க நாங்கள் எந்த மதத்துக்கோ எந்த ஜாதிக்கோ எந்த முஸ்லீமோ இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ இந்துவோ எல்லாரும் எனக்கு ஒன்று தான், சமூக நீதி தான். ஆனால் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் அவரை பெரிய சாதனையாக சொல்றாரு, நாங்கள் ராமர் கோயிலை கட்டிட்டோம் அப்படின்னு. எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கோயிலெலாம் கட்டுங்க, எல்லாம் கட்டுங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க. ஆனால் தேர்தல்னு வந்துச்சுன்னா உதயசூரியன் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவ்வளவு தெளிவான மக்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள். அதே போல இங்கே கொங்கு வேளாள கவுண்டர் மக்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்து அவங்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பை உறுதி செய்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதன் மூலம் அந்த சமுதாயம் பல்வேறு நிலைகளில் இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி வன்னியர் மக்கள் உள்பட பல்வேறு சமூகங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் 20% இடஒதுக்கீடு கொடுத்து 1989ஆம் ஆண்டு தந்தவர், அந்த அங்கீகாரம் தந்தவர் யாரு? டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போது தந்தவர். அப்போது 20% இடஒதுக்கீடு கேட்டு போராடிய 21 அப்பாவி வன்னியர்களை சுட்டுக் கொன்ற அரசு அதிமுக அரசு 1987ஆம் ஆண்டுல. இப்போ அந்த இடஒதுக்கீட்டுக்காக உயிரிழந்தாங்கல்ல போராளிகள், 21 போராளிகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விக்கிரவாண்டியில ஒரு மிகப்பெரிய நினைவு மண்டபத்தை கட்டிட்டு இருக்கார். இன்றைக்கு இங்க பாமகவும் பாஜகவும் சேர்ந்து போட்டி போடுது. இதை மக்கள் ஏத்துப்பாங்களா? நீங்க ஏத்துப்பீங்களா? ஏத்துக்காதீங்க. நம்ம ஒன்றிய பிரதமர் இருக்கார்ல, இப்போ அவருக்கு நான் ஒரு செல்ல பேர் வச்சுட்டேன். நான் இனிமேல் உங்ககிட்ட கேட்டுக்கிறதுனா அந்த செல்ல பேர் வச்சுதான் நீங்களும் அவரை கூப்பிடணும். இனிமே கூப்பிடுறீங்களா? நிச்சயமா கூப்பிடுவீங்களா?
இதாம்மா அவருக்கு வச்சிருக்கிற பேரு. என்னம்மா அது? 29 பைசா. தெரியுதாம்மா? இனிமே ஒன்றிய பிரதமரை என்னன்னு கூப்பிடணும்? என்னன்னு கூப்பிடணும்? அவர் வந்தாருன்னா சொல்லுங்க, மிஸ்டர் 29 பைசா எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. ஏன்னு சொல்லிடுறேம்மா, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் அவரை 29 பைசான்னு கூப்பிடுறாங்கிறதுக்கு நான் ஒரு காரணம் சொல்றேன். நாம தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ். ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டிலேருந்து 1 ரூபா கட்டுறோம்னா ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளோ தெரியுமா தராங்க? வெறும் 29 பைசா. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலம், அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத், பாஜகவுடைய ஆட்சி, அவங்களுடைய கட்சியுடைய ஆட்சி முதலமைச்சர். அவங்க அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, 1 ரூபா கட்டுறாங்க ஒன்றிய அரசுக்கு. திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? 3 ரூபா. அவங்க உத்தரப்பிரதேச மாநிலம் 1 ரூபா கொடுத்தா எவ்வளவு திருப்பி நமக்கு எவ்வளவுமா? பீகார் மாநிலம், பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார். அதையும் பாஜக தான் ஆண்டுட்டு இருக்கு அந்த மாநிலத்தையும். அங்கேயும் மக்கள் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. 1 ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தெரியுது? 7 ரூபா. 1 ரூபா கொடுத்தா எவ்வளவு? 7 ரூபா. நமக்கு எவ்வளவுமா? பீகாருக்கு 3 ரூபா, பீகாருக்கு 7 ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா, தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுதான் நம்முடைய நிதி உரிமை. கொடுக்க மாட்டேங்கிறார். 29 பைசா வச்சுக்கிட்டே நம்முடைய தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு வாக்குறுதிகளையும் இவ்வளவு மக்கள் நல திட்டங்களையும் செஞ்சுட்டு இருக்காரு. நம்மளுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல பிரதமர், 1 ரூபா கொடுத்தா திருப்பி 1 ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் தமிழ்நாட்டுக்கு அமைஞ்சாருன்னா, இந்தியாவுக்கு அமைஞ்சாருன்னா, நம்முடைய தமிழ்நாடை இந்தியாவிலேயே முதல் மாநிலமா, சிறப்பான மாநிலமா நம்முடைய முதலமைச்சர் மாத்தி காட்டுவாரா இல்லையா? அந்த இனிமே அது உங்க கையில தான் இருக்கு. உங்களுடைய வாக்குகளை தான் அந்த முடிவு இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நான் இன்னைக்கு பேசி முடிச்சுட்டு அடுத்து கள்ளக்குறிச்சி பகுதிக்கு போறேன், பிரச்சாரத்துக்கு போறேன். நீங்க அடுத்து இன்னும் 8 நாள் தான்மா இருக்கு, இன்னும் 8 நாள் தான் இருக்கு. மிக மிக முக்கியமான 8 நாள். நீங்க வந்திருக்கக்கூடிய இங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க போறீங்க, அது நிச்சயம். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் உங்ககிட்ட விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நீங்க அடுத்த 8 நாள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளராக பார்த்து சந்திச்சு இந்த பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். ஒவ்வொரு வீடா போய் வாக்காளர்களை பார்த்து இந்த பிரச்சாரத்தை செய்யணும். ஒவ்வொரு தெருவா நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த 2 வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் 5 வீடு இருக்கு நான் பொறுப்பு. நம்ம பிரச்சாரத்தை செஞ்சு திமுகவுக்கு ஏன் வாக்களிக்கிறோம், நம்ம என்னென்ன திட்டம் கொண்டு வந்திருக்கோம், ஒன்றிய பாஜக 29 பைசாவை எப்படி நம்ம ஓட ஓட விரட்டணுன்ற அந்த பிரச்சாரத்தை அடுத்த 8 நாள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? இளைஞரணி தம்பிமார்களை நான் இன்னும் அதிகமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இளைஞரணி தம்பிமார்களை நான் இன்னும் அதிகமாக வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன், வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். மற்றவங்க செய்கிற பிரச்சாரத்தை விட அடுத்த 8 நாட்கள் நீங்கள் இன்னும் 10 மடங்கு அதிகமான பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். எனக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மாவட்ட அமைச்சர், மாவட்ட செயலாளர் என்கிட்ட வந்து சொல்லணும், அண்ணன் செல்வ கணபதியுடைய வெற்றியில இளைஞரணி தம்பிமார்களுடைய பங்கு மிக முக்கியமாக இருந்தது. நல்லா வேலை செஞ்சாங்க, பிரச்சாரம் நல்லா மேற்கொண்டாங்கன்னு சொல்லணும். சொல்ல வைப்பீங்களா? நிச்சயமா சொல்லுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக கேட்கின்றேன். இன்னும் பெருமையாக சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.